அனைவருக்கும் வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். நான் அதாவது ஜோதிடத்தின் அடிப்படையில் அதாவது காரகன், பாசகன், போதகன், வேதகன் அப்படிங்கிற அடிப்படை பற்றியே பேசலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் இந்த வீடியோவில். இதில் வந்து என்ன அடிப்படை அப்படின்னா, சூரியனுக்கு காரகனாக வர்றது வந்து குரு பகவான் வர்றாரு, பாசகனாக சனி பகவான் வர்றாரு, போதகனாக செவ்வாய் வருவார், வேதகனாக சு சுக்கிரன் வருவார். அப்போது சூரிய தசை நடக்கும் காலத்தில் சனி புத்தி வந்தால் கெட்டதும்பாங்க. ஆனால் உண்மையாலுமே சனி புத்தி நடக்கும் காலத்தில் நல்லதாக நடக்கும். அப்போ அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது மிக அதிகமாக கிடைக்கும். அதே செவ்வாய் புத்தி நடக்கும்போதும் அதே மாதிரி தான். ஆனால் சுக்கிர புத்தி நடந்ததுன்னா சூரிய தசையில் அது வந்து கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். சந்திர திசையில் வந்து சந்திரனுக்கு காரகன் வந்து யாருன்னு பார்த்தா குரு பகவான், பாசகன் சுக்கிர பகவான், போதகன் செவ்வாய் பகவான் பகவான் வேதகன் சூரிய பகவான். நாம் சூரியனும் சந்திரனும் நட்பு தான் பார்ப்போம். ஆனால் இங்கே முரண்பாடு இருக்கும். சூரியன் வந்து இங்கே முரண்படுது. காரணம் என்ன? சந்திரனுக்கு சூரியன் வந்து வேதகன். அப்போது சந்திர திசையில் வந்து நல்ல பலன் கொடுக்க, அதாவது கிடைக்க வேண்டியது கிடைக்கக்கூடியது பலன் சனி திசையில் கிடைக்கும். கொஞ்சம் அதிகமான பலன் வந்து சுக்கிர புத்தியில் கிடைக்கும். அதே செவ்வாய் புத்தியில் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து கிடைக்கக்கூடியது கொஞ்சம் வேகமாக கிடைக்கும். அதிலவே சந்திர திசையில் சூரிய புத்தி அப்படிங்கும்போது பலன் நேர்மாறாக தான் கிடைக்கும், கிடைக்கக்கூடியது கூட கிடைக்காது. அதே செவ்வாய்க்கு காரகனாக வர்றதும் சனி பகவான் தான். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாதம்பாங்க. ஆனால் செவ்வாய் திசையில் சனி புத்தி நல்ல பலனை கொடுக்கும். சூரியன் வந்து பாசகன், போதகன் வந்து சந்திரன், வேதகன் வந்து புதன். அப்போது செவ்வாய் திசையில் புதன் புத்தி ஆகாது, அது பிரச்சனையை கொடுக்கும். அதே புதன் திசையில் காரகன் வந்து புதனுக்கு காரகன் வந்து சுக்கிரன், பாசகன் வந்து சந்திரன், போதகன் வந்து குரு, வேதகன் வந்து செவ்வாய். அப்போது புதன் திசையில் செவ்வாய் புத்தி ஆகாது. மற்றபடி இது அதில் புதன் திசையில் கா சுக்கிரன் வந்து காரகன், கிடைக்க வேண்டியது தான் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த புத்தி அமைப்பு இருக்குது. குரு தசை, குரு தசைக்கு குருவுக்கு காரகன் வந்து யாருன்னு பார்த்தா சந்திரன். அது கிடைக்க வேண்டியது மட்டுமே கிடைக்கும்.
பாசகன் வந்து யாருன்னு பார்த்தா சனி பகவான். குரு தசையில் சனி பற்றி நல்ல பலனை கொடுக்கும். போதகன் யாருன்னு பார்த்தா குருவுக்கு போதகன் செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் இதுலேயும் பலன் வேகமாக கிடைக்கும். வேதகன் யாருன்னு பார்த்தா சூரியன். குருவுக்கும் சூரியனுக்கும் நட்பும்பாங்க. ஆனால் சூரியன் வந்து அவருக்கு வேதகன். அதனால் சூரிய புத்தி வந்து அவ்வளோவா பலன் கொடுக்காது. சுக்கிரனுக்கு காரகன் வந்து சுக்கிரனுக்கு காரகன் சூரியன். ரெண்டு பேரும் நேர் விரோதமான ஆளுங்கம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு காரகனாக வர்றது சுக்கிரனுக்கு காரகன் சூரிய புத்தி நல்ல பலனை கொடுக்கும். அதே சுக்கிரனுக்கு வந்து பாசகனாக வர்றது வந்து புதன், போதகனாக வர்றது வந்து குரு. அசுரகுரு தேவகுரும்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ நேர் விரோதமான பலன் இல்லை. சுக்கிர தசையில் குரு புத்தி ஓரளவுக்கு நல்லது பண்ணும். ஆனால் வேதகனாக வர்றது சனி. சனியும் சுக்கிரனும் நட்பும்பாங்க. ஆனால் அங்கே வந்து வேதகனாக தான் இருக்கா. அப்படி சனி வீட்டில் சுக்கிரன் நின்னாலும் பலனை கெடுத்துருவார். சுக்கிர தசையில் சனி புத்தி வந்தாலும் பிரச்சனையை உண்டு ஆகும். அடுத்தது சனி. சனிக்கு காரகன் யார் அப்படின்னு பார்த்தா குரு. பாசகன் யாருன்னு பார்த்தா சுக்கிரன். போதகன் யாருன்னு பார்த்தா சந்திரன். வேதகன் யாருன்னு பார்த்தா செவ்வாய். அப்போ சனி தசையில் செவ்வாய் புத்தி நல்லா இருக்காது. ஆனால் சுக்கிரனுக்கு வந்து சனி வேதகன், ஆனால் சனிக்கு சுக்கிரன் வந்து பாசகன். அப்போது சு சனி தசையில் சுக்கிர புத்தி நல்ல பலனை கொடுக்கும். ராகுக்கு காரகன் யாருன்னா செவ்வாய், பாசகன் புதன், போதகன் குரு, வேதகன் சூரியன். ராகுக்கும் சூரியனுக்கும் ஆகாதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் ராகு திசையில் சூரிய புத்தி நல்ல பலனை கொடுக்காது. கேதுக்கு காரகன் யாருன்னு பார்த்தா சனி பகவான், பாசகன் யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான், போதகன் யாருன்னு பார்த்தா புதன், சந்திரன் வந்து வேதகன். அதனால் கேது திசையில் சந்திர புத்தி அவ்வளவா பலன் கொடுக்காது. எந்த ஜாதகத்திலேயா இருந்தாலும் கேதுவும் சந்திரனும் இணைஞ்சிருந்தால் ஜாதகருக்கு மனநிலையில் ஒரு அழுத்தம் இருக்கும். தாயோட வாழ்க்கை அவ்வளவா சிறப்பாக இருக்காதுங்கிறது இந்த இது. இது காரகன் பாசகன் போதகன் பற்றிய தகவல். அடியன் ராசிபுர பழனிசாமி மகரிஷி மந்திரசாலத்தோட சிஷ்யன். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தேழு நாற்பத்தி ஒன்று. சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.